ஹாய் மக்களே, கடை கிளம்பியாச்சு. நம்ம ஏரியா கிளைமேட் பாருங்கள், நல்ல வெயில் அடிக்கி. மயில் ஸ்பாட் இங்கே தான் வேலை செஞ்சிட்ருக்காங்க. வீட்டிலேருந்து வெயிட்டிங் ஷெட் வரைக்கும் வண்டி கிடச்சிச்சு. அதில் ஏறி வெயிட்டிங் ஷெட் வரைக்கும் வந்துட்டேன். இதுக்கப்புறம் நடராஜா தான், நடக்க வேண்டியதுதான். வெயிட்டிங் ஷெட்டு கிட்ட தான் கொழுந்து வெட்டிகிட்டு இருக்காங்க. அதனால இந்த பாதையாக போகும்போது நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா யாருக்குன்னா ஃபோன் பண்ணோன்னா வந்துடுவாங்க. இன்னைக்கு நல்லாவே வெயில் அடிக்குது. இப்போ நடந்து நடந்து மந்தி ஸ்பாட்டுக்குள்ளே வந்தாச்சு. வெயிட்டிங் ஷெட் ரோடா மந்தி ஸ்பாட். வீடியோவில் பேசிக்கிட்டே கடை கடை நடந்தேன்னு வைங்களேன், எனக்கு தூரமே தெரியாது, விறுவிறுன்னு போயிடலாம். ஒரு 2 டேர்னிங் தான் இருக்குது. ஒரு சிலர் வந்து கமெண்டில் கேட்குறீங்க, அக்கா பைக்கில் வரும்போது தூரமாக காமிக்கிங்க, நடந்து வரும்போது டக்குன்னு காமிச்சிருந்தீங்க அப்படின்னு. வீட்டிலேருந்து கடைக்கு 2 கிலோமீட்டருங்க. அதையும் ஒரு சிலர் கேட்குறீங்க, 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டரையுமே வீடியோ எடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான், இது ஃபுல்லாமே வீடியோ எடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து வர பாதையெல்லாம் எடுக்கிறேன். நீங்கள் வர்ற வழியில் சடனாக உங்க முன்னாடி யானை புலிலாம் வந்தால் என்னக்கா செய்வீங்கன்றீங்க. வந்தால் வந்தது தாங்க, அதுக்காக என்ன செய்ய முடியும்? இந்த பாதையை தான் போகணும், அதனால நமக்கு வேறு வழியும் இல்லை. யானையை பார்த்துருக்கேன் நடந்து வரும்போது, ஆனால் பெருசாக பயம் இல்லைங்க. அதான் சொல்கிறேன்ல, ஒரு சில மனுஷங்களை பார்த்தா தான் பயமாக இருக்குது, விலங்குகளை பார்த்தாலாம் பயம் இல்லை. ஏன்னா விலங்குகளோட குணம், இந்த யானைனா இப்படி தான் இருக்கும், புலினா இப்படி தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் ஒரு சில மனுஷங்கள்லாம் எப்போ எப்படி மாறுவாங்க, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே தெரில. அதனால தான் பயமாக இருக்குது எனக்கு. மற்றபடி விலங்குகளை பார்த்து பயமே கிடையாது. இப்போ டேம் கிட்ட வந்துட்டேன், நடந்து நடந்து டேம் கிட்டே வந்துட்டேன். இதுக்கப்புறம் போயிட்டு கடையை திறந்துட்டு பிஸ்னஸ் பார்க்க வேண்டியதான். ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.